ஹாய் ஹலோ வணக்கம். நான் உங்கள் எம்ஆர் மயோ. இன்றைய வீடியோவில் நாங்கள் பார்க்க போகிற வந்து வெளிநாட்டில் வாழ்கிற இலங்கை வாழ் மக்களின் வாழ் வாழ்க்கை நிலை என்றதை பற்றி பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை மிஸ் பண்ண பாருங்கள். வெளிநாட்டுக்கு போனால் ஆஹா ஓஹோண்டு வாழலாம் என்று சொல்லி வெளிநாட்டு வாழ்க்கையை நம்பி ஏமாந்து வந்து இங்கே கஷ்டப்படுற ஆட்களுக்கு இந்த ஒரு வேலையை உதாரணத்தை நான் தர விரும்புகிறேன். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே நாங்கள் வந்து செய்கிற வேலை என்னென்னு பார்த்தீங்கன்னா நிலங்கூட்டுறதும் வெங்காயம் மூட்டை தூக்குறதும் தான் வேலையாக இருக்குது. அதோட பார்த்தோம்னு சொன்னால் உணவக வேலைன்னு சொல்லி சொன்னால் உணவு தயாரிக்கிறேன்னு சொல்கிறது வந்து வாய் வாய் வார்த்தையால் சாதாரணமாக சொன்னாலும் வந்து அதில் இருக்கிற கஷ்டம் அந்த வேலை செய்கிற ஆட்களுக்கு தான் தெரியும். வந்து என்னென்னு சொன்னால் வேலை இந்த டைம், வேலை செய்கிற வெப்பநிலைகள் வந்து இங்கே வேலை செய்கிற ஆட்களுக்கு கூடிய அளவுக்கு தெரிஞ்சிருக்கும். வந்து நாங்களும் ஊரில் இருக்க இப்படி தான் வெளிநாட்டுக்கு போனால் நல்லா இருக்கலாம், சந்தோஷமாக இருக்கலாம்னு சொல்லி பல க கனவுகளோட தான் வந்து நாங்கள். என்னடா இவன் வெளிநாட்டிலேருந்து கொண்டு இவன் இப்படி சொல்லிட்டு இருக்கான்னு யோசிக்காதீங்க. நாங்கள் வந்து இங்கே வந்துட்டோம், வாழ்க்கை முறையை பழகி கொண்டுட்டோம். இனி என்ன செய்கிறது, திருப்பி நாட்டுக்கு போகிறதுண்டா என்ன செய்யலாம், இங்கே இருக்கிறண்டா என்ன செய்யலாம்னு சொல்லி பலதரப்பட்ட கேள்விகளோடு தான் வந்து இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கூடிய அளவுக்கு இங்கே இருக்கிற ஆட்கள் கேட்டீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அப்படியான வாழ்க்கை முறை தான் நாங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறது. வந்து இப்போ உதாரணமாக ரெஸ்டாரண்ட் வேலைன்னு சொன்னால் ஒரு டிக்கெட் வந்துன்னு சொன்னால் அந்த சாப்பாட்டை நாங்கள் கொடுக்கணுமே, அந்த சாப்பாட்டை வேலைக்கு அனுப்பணுமென்று சொல்லி சரியான ஒரு ப்ரெஷரோட தான் நாங்கள் வேலை செஞ்சு கொண்டிருக்கிறோம். வந்து நான் ரெஸ்டாரண்ட் வேலை தொடங்கிக்கே எனக்கு சில பேர் சொன்னாங்க, ரெஸ்டாரண்ட் வேலைண்டா சரியான மனநிலைக்கு பாதிப்பு வரக்கூடிய, அதாவது வந்து சரியான ஒரு இறுக்கமான வேலைன்னு சொல்லி நாங்கள் வேலையை ஆரம்பிக்க அதை யோசிக்கலை, என்னடா இது சாதாரணமான வேலை தானேன்னு நினைச்சோம். ஆனால் இப்போது தான் தெரியும், ஒரு டிக்கெட் வந்தால் அந்த டிக்கெட்டை வேலைக்கு அனுப்பணும்னு சொல்லி யோசிக்கிற அளவுக்கு இடையில எங்களுக்கு சரியான கஷ்டமாக இருக்கும். வந்து அப்படி கஷ்டப்பட்டு அனுப்பினாலும் எங்களுக்கு ஒரு ஓய்வு நிலை இல்லை. நாங்கள் சாப்பிட்றது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் கிடைக்கிற டைமில் ஒரு அஞ்சு நிமிஷத்துலையோ ரெண்டு நிமிஷத்துலையோ இருக்கிறத சாப்பிட்டு போகிற மாதிரி தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் இங்கே வந்து. அதோடு வந்து பார்த்தோம்னு சொன்னால் எங்களுக்கு உடம் உடல்நிலை சரியில்லாமல் கை கால் வெட்டுப்பட்டு ஏழாம் நிலை வந்தாலும் நாங்கள் வந்து வேலை செய்யத்தான் வேணும். அதோட இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் நித்திரை கொள்கிற வந்து வேலை நேரங்களில் கிடைக்கிற ஓய்வு நேரங்களில் தான் இப்படி நித்திரை கொள்வோம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கை வெட்டுப்படுதா தலையிடியா நாங்கள் மருந்தை போட்டுட்டு வேலையை செய்ய வேண்டிய ஒரு கட்டாயமான வாழ்க்கை முறையில் ஓடிக்கொண்டிருக்கிறோம் என்றது தான் உண்மை, மறுக்க முடியாத உண்மை. சரி நண்பர்களை, அடுத்த வீடியோவில் இது போல பயனுள்ள நிறைய விடயங்களை உங்களுக்கு தாரக்கு ரெடியாக இருக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது என்றும் எம்ஆர் மயு. நன்றி.